வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் முள்ளங்கியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். முள்ளங்கியில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, பாலிஃபினால்கள், குளுக்கோசினோலேட்டுகள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை முள்ளங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் குறிப்பாக நீர் சத்துக்கள் எல்லாமே கொண்டிருக்கிறதால கோடை காலங்களில் நம்ம இந்த முள்ளங்கி எடுத்துக்கொள்ளும் போது உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை நீக்கி கொண்டு உடலை குளிர்ச்சியாக்கிக் கொள்ளலாம். முள்ளங்கி நமக்கு இந்த ஊட்டச்சத்துக்களை கொடுத்து என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீரிழிவு ஆபத்தை குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முள்ளங்கி. நீங்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய உணவுகளில் நீங்கள் முள்ளங்கி சேர்த்துக் கொள்வதன் மூலமாக உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு உங்களால் கண்ட்ரோலாக வைத்திருக்க முடியும். இந்த சூப்பர் ஃபுட்டாக அந்த மாதிரி உங்களுக்கு திகழக்கூடியது தான் முள்ளங்கி. ஸோ உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்த உதவக்கூடிய குளுக்கோசினோலேட் மற்றும் ஐசோதியோசயனேட் போன்ற சில நீரிழிவு எதிர்ப்பு சேர்மங்களை முள்ளங்கி கொண்டிருக்கு. மேலும் உங்களுக்கு ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்றாங்கன்னா, முள்ளங்கியானது குளுக்கோஸினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தையும் நம் உடலில் இன்சுலின் வந்து நமக்கு போடப்படுவதால் ஏற்படக்கூடிய எதிர் விளைவுகளையுமே மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்றது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபட்டு விடலாம். உங்களுக்கு ஒருவேளை சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இப்போ இருந்தே முள்ளங்கி உணவுகளை சேர்த்துக்கோங்க. உடலை எப்போதுமே நீரேற்றத்தோட வைத்திருந்து அந்த வறட்சித்தன்மையை நீக்கி ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சுறுசுறுப்பாக அன்றைய நாளாக தொடங்குவதற்கு முள்ளங்கி ஹெல்ப் பண்ணும். குளிர்காலத்தில் நம்ம அனைவருமே பெரும்பாலும் வந்து குறைவாக தான் தண்ணீரை குடிக்கிறோம். நம்மளுடைய உடலில் வந்து நீரிழப்பு வந்து நமக்கு எதுவும் ஏற்படாது. ஆனால் வெப்ப காலங்களில் நம்மளுடைய உடல் கடுமையான நீரிழப்பு வந்து ஏற்படும். அந்த மாதிரி டைம் சமயங்களில் நீரேற்றத்துடன் நம்மளை வைத்திருக்கணும் அப்படின்றதுக்காக முள்ளங்கி நம்ம எடுத்துட்டோம்னா நீர் சத்து அதிகமாக கிடைக்கும். நம்முடைய உடலை நல்லா நீரேற்றமாக இருக்கும்போது தோல் ஆரோக்கியமாக இருக்கும், முடி ஆரோக்கியமாக இருக்கும், சருமங்களில் வறட்சியோ அதாவது வறண்ட சருமம் தோற்றம், அப்புறம் நமக்கு சுருக்கமான சருமம் எல்லாம் இருக்காது. ஸோ இதெல்லாமே நமக்கு உடலுக்கு வந்து நீரேற்றமாக இருக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது. அதனால் உடலுக்கு வேண்டிய அந்த நீரேற்றத்தை நமக்கு கொடுத்து நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா முள்ளங்கி நிறைய நன்மைகளை கொடுக்குது. அந்த மயக்கமாயக்கூடிய உணர்வு, வெப்பவாதம் எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். நீர் சத்து நமக்கு எப்போதுமே கொடுத்து கோடை காலங்களில் மயக்கம் ஏற்படாமல் புத்துணர்ச்சியை செயல்பட வைக்கக்கூடியது முள்ளங்கி தான். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது முள்ளங்கி. முள்ளங்கியில் நார் சத்து அதிகம் இருக்குது. மேலும் நல்ல முறையில் மலம் கழிக்கிறதுக்கு முள்ளங்கி உங்களுக்கு உதவக்கூடும். ஸோ இது வந்து என்ன பண்ணோம்னா வேறு காய்கறி அப்படின்றதால மலச்சிக்கல், அசிடிட்டி தொல்லை, உணவுகள் வந்து எது கழிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு செரிமான கோளாறுகளை தடுத்துரும். இது தவிர மலம் கழிக்கும் போது ஏற்படக்கூடிய எரிச்சலை சரி செய்யறதுக்குமே முள்ளங்கி நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது நீர் சத்தும் நார் சத்தும் கொண்டிருக்கிறதால உங்களுடைய உணவுகளை செரிமானமாக வைக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் இருக்கக்கூடிய அந்த நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். ஸோ கழிவுகள் வெளியேற்ற முடியாமல் போகிறதால ஏற்படக்கூடிய எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணிட்டு மலம் கழிக்கும் போது இருக்கக்கூடிய எரிச்சலையுமே இதில் இருக்கக்கூடிய நீர் சத்துக்கு, முள்ளங்கியில் இருக்கக்கூடிய நீர் சத்து சரி பண்ணிடும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முள்ளங்கி எடுத்துக்கலாம். நம்முடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க முள்ளங்கி வந்து ஹெல்ப் பண்ணும். முள்ளங்கியானது ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போன்றவற்றால் நிறைந்திருக்கு. இது நம்முடைய ரத்த அழுத்தம், அந்த பிபின்னு சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அதை வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதோட ரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்த உதவக்கூடிய இயற்கை நைட்ரேட்டுகளினுடைய சிறந்த மூலமாக முள்ளங்கி அமையுது. பொதுவாகவே வந்து ரத்த அழுத்தம், ரத்த ஓட்டம் சாதாரணமான அளவில் இருக்கும்போது இதய நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ உங்களுக்கு அந்த பிபி ப்ராப்ளம், அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரத்த ஓட்டத்தில் வந்து பிரச்சனை ஏற்படுவது, ஏன்னா நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் இருக்குது அப்படின்னா இதயத்திற்கு ரத்த ஓட்டம் கிடைக்காது. இதனால் இதயத்திற்கு போக வேண்டிய ரத்த ஓட்டம் தடைப்படும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற அபாயம் நமக்கு பன்மடங்கு அதிகரிக்கலாம். ஸோ இதெல்லாம் இல்லாமல் இதயத்தை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கு கொழுப்புகள், நரம்புகளில் இறுக்கங்கள் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு முள்ளங்கி எடுத்துக்கொள்ளலாம். ரத்த நாளங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முள்ளங்கி எடுத்துக்கலாம். முள்ளங்கியில் இருக்கக்கூடிய கரோனரி ரத்த நாளங்களை பாதுகாக்கிறது, முள்ளங்கியால் நம்மளுடைய கரோனரி ரத்த நாளங்களை பாதுகாக்கிறதுக்கு முடியும் அப்படின்றத ரிசர்ச்சில் குறிப்பிட்றாங்க. இதய நோய் மற்றும் பக்கவாதம் இந்த மாதிரி நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை தடுக்க முடியும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆந்தோசைனின்கள், அதாவது முள்ளங்கிக்கு சிவப்பு நிறத்தை கொடுக்கறதுக்கு அந்த ஆந்தோசைனின்கள் தான் காரணமாக இருக்கு. ஸோ ஆந்தோசைனின்கள், ஃப்ளவனாய்டுகள் இது எல்லாமே உங்களுடைய அந்த இதயத்திற்கு செல்லக்கூடிய அந்த ரத்த ரத்தத்தை வந்து கொடுக்கக்கூடிய அந்த ரத்த நாளங்களை வந்து பார்த்தோம்னா ஆபத்து எதுவும் ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கு. இதனால ரத்த நாளங்கள் உடைந்து போகிறது, அதன் மூலமாக ரத்தம் நமக்கு வெளியேறுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஸோ ரத்த நாளங்கள் சிறப்பாக இருக்கும்போது உடல் உறுப்புகளுக்கு எல்லா பாங்களுக்குமே ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். ஆக்சிஜன் சப்ளை இருக்கும், சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம், சுறுசுறுப்பாக இருப்போம், மன அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காது. அதனால முள்ளங்கியில் வந்து சில ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தான் நம்ம பார்த்துருக்கோம். நீர் சத்து கொண்டு இருக்கு, நிறைய ஊட்டச்சத்துக்களையுமே நம்ம கொடுத்து உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை கொடுத்து நம்மளை எப்போதுமே நம்ம நீ நம்மளுடைய நேரத்தை வீணாக்காமல் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நம்ம செயல்பட வைக்கக்கூடியதாக முள்ளங்கி இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது கூட கிடையாது. வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.